S R M Institute of Hotel Management வேலை வாய்ப்பை வழங்கும் மூன்றாண்டு பட்டப்படிப்பு மற்றும் diploma courses. Admissions open now. அழையுங்கள் nine eight four zero six zero nine six seven one.
Vendhar T V நேயர்களுக்கு இனிய காலை வணக்கம். yogam nalla yogam நிகழ்ச்சியில் ஒவ்வொரு நாளும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. இன்றைய நாளானது இருபத்தி ஆறு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆனி மாதம் பன்னிரெண்டாம் நாள் புதன்கிழமை. மேஷம் முதல் மீனம் வரை உள்ள ராசி நேயர்களோடு தினப்பலனை பார்ப்போம். முதலாவதாக பார்க்கக்கூடிய ராசி மேஷம். அப்பாடா என்று மூச்சு விடக்கூடிய நாள். எல்லாமே உங்களுக்கு சாதகமாகவே இருக்கும். தொழில் சார்ந்த விஷயத்தில் இருந்த ரொம்ப நாள் பெண்டிங்கெல்லாம் முடிப்பீர்கள். உத்தியோகம், தொழில், வியாபாரத்தில் நல்ல அனுகூலம் காணப்படும். எடுத்த காரியத்தில் ஜெயம் ஏற்படும். புதிய முயற்சிகள் வெற்றிகள் ஏற்படும். படிப்படியாக இருந்த சிக்கல் தீரும். நீண்ட நாட்களாக யாருடன் ஏதாவது ஒரு இடத்திற்கு செல்ல வேண்டும் என்று நினைத்து தடைப்பட்டிருந்த விஷயத்தை முடிப்பீர்கள். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் ரிஷப ராசிக்காரர்கள். தொழில், உத்தியோகம், வியாபாரம், படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் டக்கென்று எடுக்கக்கூடிய முடிவுகள் டக்கென்று கை கொடுக்கும். யோசித்து கொண்டே இருந்தால் அதற்கு ஒன்றும் செய்ய முடியாது. புதிய தொழில் மாற்றத்தை எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்தால் நடக்கும். படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் அதே தான். வார்த்தைக்கு மதிப்பும் மரியாதையும் கூடக்கூடிய நாள். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மிதுனம். அண்டை அயலார் வீட்டு விஷயத்தில் வாக்குவாதம் வேண்டாம். கோபதாபம் இல்லாமல் இருக்கக்கூடிய மிதுன ராசிக்காரர்கள் ஜெயத்தை ஏற்படுத்தி கொள்வார்கள். உத்தியோகம், தொழில், வியாபாரம் நல்ல விஷயம் அனுகூலத்தை தரும். பெரிய மனிதர்களை சந்திக்கக்கூடிய பிராப்தம் பயத்தை போக்கும். நமக்கும் நல்ல நேரம் வந்துவிட்டது என்ற நம்பிக்கை ஏற்படும். மேலதிகாரிகள் விஷயத்தில் மட்டும் வாக்குவாதம் வேண்டாம் ஐயா. அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கடகம். கடகராசிக்காரர்களுக்கு நாள் முழுவதும் சந்திராஷ்டிரம் உள்ளதை ஞாபகத்தில் வைத்து கொண்டால் போதும். சந்திராஷ்டிரம் இருந்தாலும் பிள்ளைகள் விஷயம், குடும்ப விஷயம், தனிப்பட்ட முறையில் ஏற்றங்கள் காணப்படும். தைரியம் காணப்படும். பதட்டத்தில் அடிக்கடிக்கு தவறான முடிவுகளை எடுக்கக்கூடிய அமைப்பு சனி ஏற்படுத்துவார். பதட்டம் இல்லாமல் பொறுமையாக கையாளக்கூடிய கடகராசிக்காரர்கள் ஏற்றம் பெறுவார். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் சிம்மம்.
குடும்பத்தில் ஆணாக இருந்தால் பெண்கள், பெண்களாக இருந்தால் ஆண்கள் விஷயத்தில் கவனம். குடும்ப விஷயத்தில் அந்நியர் தலையீடு கூடாது. பிறர் குடும்ப விஷயத்தில் உங்களுடைய தலையீடு கூடாது. தொழில் விஷயம், உத்தியோக விஷயம், வியாபார விஷயம், படிப்பு விஷயம் அனுகூலம். லாபம் ஏற்படும். பணவரவில் இருந்த பாதிப்புகள் படிப்படியாக நிவர்த்தி ஏற்படுத்தக்கூடிய அற்புதமான காலகட்டம் என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். தைரியமாக முன்னோக்கி செல்லக்கூடிய நாள். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கன்னி. எதிரிகள் விஷயத்தில் அந்த பதட்டம் குறையும். தொழில் சார்ந்த விஷயத்தில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். தொழில், உத்தியோகம், வியாபாரம், படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் இருந்த தடைகள் நிவர்த்தி ஏற்படும். நீண்ட நாட்களாக காணப்பட்ட இந்த சிக்கல் நிவர்த்தி காணப்படும். உத்தியோகத்தில் ஏற்றம் பெறக்கூடிய ராசிக்காரர்கள் கன்னியா ராசிக்காரர்கள். பூமி சம்பந்தப்பட்ட விஷயத்தில் வாக்குவாதங்கள் இல்லாமல் இருந்தால் மற்ற விஷயங்கள் சாதகம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் துலா. நீண்ட நாட்களாக இருந்த சிக்கல் தீர்வது கண்கூடாக பார்க்கலாம். யோகமும் அனுகூலமும் ஒன்று சேரக்கூடிய காலகட்டம். மனதில் இருந்த பாரங்கள் குறையும். எடுத்த காரியத்தில் ஜெயம் ஏற்படும். பணம் கொடுக்கல் விஷயத்தில் சுமூகமாக முடித்து கொள்வீர்கள். டக்கென்று ஒரு நல்ல காரியம் நடைபெறக்கூடிய நாள். ரொம்ப நாளாக எதிர்பார்த்த ஒரு நல்ல விஷயம், நல்ல பதில் கிடைக்கக்கூடிய அமைப்பு. குடும்பத்தில் மட்டும் கோபம் வேண்டாம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் விருச்சகம். பிள்ளைகள் விஷயத்தில் பூத கண்ணாடி ஆராய்ச்சி வேண்டாம். இரத்த பந்த உறவுகள் விஷயத்தில் வாக்குவாதத்தை தவிர்த்து கொள்ளக்கூடிய விருச்சக ராசிக்காரர்கள் யோக பலங்கள். உத்தியோகத்தில் அஷ்டமத்தில் இருக்கக்கூடிய சூரியன் பதட்டத்தை தருவார். தொழில், உத்தியோகம், வியாபாரம், படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் தவறான முடிவுகளை எடுக்க சொல்லுவார். வேண்டாம். குடும்பத்தாரோட நல்ல நண்பர்களோடும் கலந்தாலோசித்து செய்வதே நன்மை. அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் தனுசு. தைரியத்துடன் முன்னோக்கி செல்லக்கூடிய நாள். டக்கு டக்கென்று நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவுகள் பலரால் பாராட்டப்படும். தொழில் சார்ந்த விஷயத்தில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். பூமி சம்பந்தப்பட்ட விஷயத்தில் நீண்ட நாட்களாக காணப்பட்டிருந்த சிக்கல் படிப்படியாக தீரும். எதிர்பார்க்காத இடத்திலிருந்து நல்ல செய்தி கிடைக்கும். தொழில், உத்தியோகம், வியாபாரம், படிப்பு சம்பந்தப்பட்ட முதலீடுகளுக்கு தயாராகி கொள்ளுங்கள். பதட்டம் இல்லாமல் இருக்கக்கூடிய தனுசு ராசிக்காரர்கள் ஏற்றம் பெறுவார்.
அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மகரம். மகர ராசிக்காரர்கள் வார்த்தைகளில் மட்டும் கவனம். வெளியிடம், உத்தியோகம், தொழில், வியாபாரம், படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் முன்னேற்றம். புதிய முயற்சிகள் வெற்றி திருவினையாக்கும். எடுத்த காரியத்தில் ஜெயம் ஏற்படும். உத்தியோகத்தில் காணப்பட்ட இந்த சிக்கல் தீர தீர மனதில் இருந்த கஷ்டங்கள் தீரும். உத்தியோகத்தில் கண்டிப்பாக நல்ல செய்தி கிடைக்கும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கும்பம். வண்டி வாகனத்தில் வித்தை வேண்டாம். பிள்ளைகள் விஷயத்தில் கோபதாபம் வேண்டாம். உத்தியோகம், தொழில், வியாபாரம் படிப்படியாக முன்னேற்றம். பூமி சம்பந்தப்பட்ட விஷயத்தில் ஏற்றம். தொழில் சார்ந்த விஷயத்தில் அனுகூலம். நீண்ட நாட்களாக காணப்பட்ட இந்த சிக்கலை நிவர்த்தி ஏற்படுத்தி கொள்வது நன்மை. தனிப்பட்ட முறையில் செல்வாக்கு உயரக்கூடிய காலகட்டம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மீனம். மீன ராசிக்காரர்களுக்கு பிள்ளைகள் விஷயத்தில் சுபகாரிய விரயம். பிள்ளைகளுடைய படிப்பு, உத்தியோகம், தொழில், வியாபாரத்திற்கு ஏதாவது செலவுகள் காணப்படும். அந்த செலவுகள் சந்தோஷ செலவாகவே ஏற்றுக்கொள்ளுங்கள். உத்தியோகத்தில் இருந்த சிக்கல் தீர்வது மனதில் இருந்த பாரத்தை குறைக்கும். எடுத்த காரியத்தில் ஜெயம், அனுகூலங்கள் காணப்படக்கூடிய அமைப்பு. தொழில் சார்ந்த விஷயத்தில் நல்ல முன்னேற்றம் காணப்படும். விலை உயர்ந்த பொருள்களை கையாளக்கூடிய மீனராசிக்காரர்கள் சிறிது கவனம். மீண்டும் நாளை yogam nalla yogam நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மகிழ்ச்சி. நன்றி, வணக்கம்.